ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே போற்றி போற்றி. என் செல்லப்பிள்ளையே, இந்த திருச்செந்தூர் முருகன் உனக்கான அதிர்ஷ்ட வேலை அனுப்பியுள்ளேன். என்னுடைய வேலை முகம் கொண்டு பார், நீ நினைத்ததெல்லாம் நடக்கும். வேலுண்டு வினையில்லை என்று சொல்வதற்கு அதுதான் அர்த்தம் என் செல்லமே. இதனால் வரைக்கும் நீ எதையெல்லாம் இழந்து விட்டோம் என்று வருத்தப்பட்டு கொண்டிருந்தாயோ, இதோ அதைவிட அதிகமாக உனக்கு கிடைக்கப் போகிறது. ஏன், உன்னுடைய நிம்மதியும் சந்தோஷமும் கூட பல மடங்காக கிடைக்கப் போகிறது. உனக்கு இப்பொழுது சந்தோஷம்தானே? ஏனென்றால் என்னுடைய வேலை நீ பார்த்த நேரத்தில், என்னுடைய வேலை தொட்ட நேரத்தில், பொய்யில்லாத வாழ்க்கையும் கடனில்லாத வாழ்க்கையும் சந்தோஷமான குடும்பமும் வளமான முன்னேற்றமும் உன் வாழ்க்கையில் உன்னை வந்து சேரப்போகிறது. இதை கேட்கும் இந்த நேரத்தில் நான் சொல்வதை கேட்டுக்கொண்டிருந்தால் உன் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு தருணத்தில் அந்த அனைத்தும் நிச்சயம் வந்தடையும் என்ற நம்பிக்கை உனக்கு இருந்தால் இப்போதே உன் உன்னை வந்தடையப் போகிறது. அதை பெற்றுக்கொள்ள நீ தயாராக இரு. சந்தோஷமாக அனுபவித்து சுபமாகவும் சுகமாகவும் வாழ வேண்டிய தருணம் வந்துவிட்டது உனக்கு. ஆம் செல்லமே, சர்வ மங்களமும் பெற்று சகல சௌபாக்கியங்களோடு உன் வாழ்க்கையை நீ தொடரப் போகின்றாய். ஆம், உன் வாழ்க்கையில் புதிய மாற்றங்கள் ஏற்பட போகிறது. அதை உணர்ந்து நிச்சயமாக நீ சந்தோஷப்படுவாய். இதுவரையில் கஷ்டப்பட்டு கொண்டிருந்தும் கவலைப்பட்டு கொண்டிருந்தும் வருத்தமாக இருந்த உன் கால உன் உன் வாழ்க்கை இதோ தலைகீழாக மாறப்போகிறது. உன் வாழ்க்கையை வெற்றி பாதைக்கு அழைத்துச் செல்வேன் என்று நான் வாக்கு கொடுத்தேன் அல்லவா? அந்த நல்ல நேரம் என்னுடைய வேலை தொட்ட நேரத்தில் உனக்கு வந்துவிட்டது என் செல்லமே. ஆகவே நீ எதற்கும் பயப்பட வேண்டாம். இனி எந்த ஒரு தவற தவறான நிகழ்வுகளும் உன் வாழ்க்கையில் நடக்க விட மாட்டேன். இதோ உன் மனதை கஷ்டப்படுத்தும் எந்த விஷயத்தையும் இனி உன் வாழ்க்கையில் உன் முருகப்பெருமான் அனுமதிக்கவே மாட்டேன்.
உன் வாழ்க்கை பாதையை இப்போது பஞ்சுமத்தை போன்ற மிருதுவான பாதையாக்கப் போகிறேன். இனி வெற்றியும் ஆனந்தமும் மட்டும்தான் உன் வாழ்வில். எப்போதுதான் எனக்கு நல்லபடியாக வாழ்க்கை முன்னேறும் மாறும் என்று நினைத்தாய் அல்லவா? அது இப்பொழுது ஒவ்வொன்றாக நடக்கப் போகிறது. உன் இல்லத்தில் நல்லறம் நடக்கப் போகிறது. உனது இல்லத்தில் மங்களகரமான பல நிகழ்வுகள் அடுத்தடுத்து நடக்கப் போகிறது. அதை நானே முன்னின்று நடத்தி வைப்பேன். அதில் ஏதேனும் ஒரு பிரச்சனைகளோ தடைகளோ வந்தால் அதையும் நிவர்த்தி எப்படி செய்யலாம் என்று உனக்கு நான் சொல்லிக் கொடுப்பேன். கவலைப்படாதே. எந்த ஒரு வேளையிலும் இடைஞ்சல்களும் பிரச்சனைகளும் வரத்தான் செய்யும். அவை எல்லாவற்றையும் சமாளித்து வெற்றிகரமாக செய்து முடிப்பதுதானே உனது கடமை. இதற்கெல்லாம் நான் உன் உனக்கு பக்கபலமாக நான் இருக்கிறேன். நான் இருப்பதை மறந்து நீ ஏன் சில நேரங்களில் பயந்து விடுகிறாய்? வேண்டாம் என் செல்லமே. இனி வரக்கூடிய நாட்களானது கவலைகளுக்கும் கஷ்டங்களுக்கும் முடிவாக இருந்து உன் சந்தோஷத்திற்கும் ஆனந்தத்திற்கும் விடியலாக இருக்கப் போகிறது. நீ வருத்தப்பட்டு கொண்டிருந்த அனைத்தும் காணாமல் போகப் போகிறது. கவலைப்படாதே என் செ- அதே போலத்தான் வாழ்க்கையில் வெற்றி பெற வேண்டுமானால் உன்னை சுற்றி நல்லவர்களும் உன்னை நேர்மறையாக சொல்பவர்களும் தேவை. வாழ்நாள் முழுவதும் வெற்றி பெற ஓர் எதிரியாவதும் தேவை, அதுவும் இருக்க வேண்டும். ஆகவே எவர் ஒருவரும் உனது வாழ்க்கை பயணத்தை புரிந்து கொள்ளப் போவதில்லை. இங்கு வாழ்வது உன்னுடைய வாழ்க்கையை தா வாழத்தானே தவிர ஒவ்வொருவரும் உன்னை புரிந்து கொள்வதற்காக அல்ல. நாம் எங்கிருந்து வந்தோம் என்று நினைப்பதை விட எதை நோக்கிச் செல்கிறோம் என்பதே ரொம்ப ரொம்ப முக்கியம். யாரை எங்கே எப்படி நிறுத்த வேண்டும் என்பதை விட நாம் எங்கே நிற்க வேண்டும் என்பதுதானே மிகச்சிறப்பு. அதை அறிவது தானே மிகச்சிறப்பு. ஆகவே நான் சொல்வதை கேட்டுவிட்டாய் அல்லவா? என்னுடைய அதிர்ஷ்ட வேலை தொட்ட நேரத்தில் உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்ல நல்லது நடக்கும், நினைத்ததெல்லாம் நடக்கும். ஆகவே வாழ்க்கையில் உனக்கு பக்குவம் வந்துவிட்டாலே நீ வாழ்வில் ஜெயித்து கொண்டே இருப்பாய் என்றுதான் அர்த்தம். ஆகவே எதற்கும் கலங்காதே, எதற்கும் அஞ்சாதே. நீ மகிழ்ச்சியான வாழ்க்கையை நிச்சயம் பெறுவாய். எல்லாம் நடக்கும், நல்லது நடக்கும் என் செல்லமே. யாம் இருக்க பயமேன் வேலுண்டு வினையில்லை முருகா என்று என் வேலை தொட்ட நேரத்தில் நிச்சயமாக நீ நினைத்ததெல்லாம் நன்மையாகவே இருக்கும். ஆம், இது முருகப்பெருமானின் அருள் வாக்கு, சத்திய வாக்கு. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும், அதுவும் நன்மையாகவே இருக்கும். ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.